இந்தியாவில் கத்தியும் சுத்தியும் செத்து போச்சு. கம்யூனிஸ்ட்ன்ற ஒரு கட்சி இருந்த இடம் தெரியாமல் காணாமலே போயிடுச்சு. பூராவே பொட்டி வாங்குறதுலையும் கூட்டணி கட்சிக்கு எப்படி கூஜா தூக்கலாம் அப்படின்றதுலையுமே ரொம்ப குறியா இருக்கிறாங்க சார். அவங்களுக்கு கொள்கை கோட்பாடு இதெல்லாம் என்னன்னு ஞாபகத்திலே கிடையாது. மக்கள் பிரச்சனையை பற்றி அவங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை முழுக்க முழுக்க பொய் அப்படின்லாம் வந்து மறுக்கலாம் முடியாது. அதெல்லாம் நடக்கத்தான் செய்யுது. ஆனால் அது மட்டும்தான் இவங்க இப்போ பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க பற்றியலா, அதுதான் அவங்களோட அரசியல். இன்னைக்கு இந்தியாவில் எங்கேயும், அதான் இங்கேன்னு இல்லை, இந்தியா பூரா ஏதாச்சும் கஷ்டப்படுற மக்கள், பாதிக்கப்படுற மக்கள், புறக்கணிக்கப்படுற மக்கள், ஒதுக்கப்படுற மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா முதல்ல இறங்கி களத்தில் இறங்கி அவங்களுக்காக நின்று கத்துறது கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இப்பயும். அப்படி ஒரு சம்பவத்தை தான் இப்போ மகாராஷ்டிராவில் பண்ணியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி இறங்கி நடத்துகிற அந்த போராட்டத்துக்கு maharastra கவர்மெண்ட்டு மண்டி போட்டிருக்கு. வெறும் maharastra கவர்மெண்ட்டு மட்டும் இல்லை, நம்ம ஆட்டம் நாட்டை ஆட்டையும் சேர்த்து தான் ஆண்டுகிட்டு இருக்காப்புலையே ஒரு ஆள், ஒரு மகாராசா, அந்த மகாராசாவும் சேர்த்து மண்டி போட்டிருக்கார். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ஐயா மோடியுடைய அந்த 10 வேண்டாம், அதான் 2025 முடிஞ்சுட்டு 11 வருஷ ஆட்சியில் இந்தியாவில் இருக்கிற எவனுக்குமே கண்ணீர்னா என்னன்னு தெரியாது, வேர்வைன்னா என்னன்னு தெரியாது, கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. சந்தோஷமாக வாழ்ந்து வாழ்ந்து சலிச்சு போயிட்டாங்க. வெளியில் அப்படி தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்தியாவை பற்றி. ஏன்னா ஐயா மோடியுடைய ஆட்சியில் மக்கள் அவ்வளவு சந்தோஷமாக செழிப்பாக எந்நேரமும் முகத்தில் சிரிப்போடையே உட்கார்ந்துருக்கிறாங்களா. அவங்களுக்கு அழுகன்னா என்னன்னு தெரியாது, ஆர்ப்பாட்டம்னா என்னன்னு தெரியாது, போராட்டம்னா என்னன்னு தெரியாது, ப்ரொட்டஸ்ட்னா என்னன்னு தெரியாது. இறங்கி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே, அது அவங்களுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு விவரம் தெரியாது சார், ஆனால் உள்ளே இருக்க நமக்கு தெரியுமா? ஒன்றும் இல்லை. ஐயா மோடியுடைய இந்த ஆட்சியுடைய அந்த இதை பாராட்டி எவ்வளோ பேர் நடப்பயணம் போய் ஐயாவுக்கு பாராட்டு விழாலாம் செஞ்சுருக்காங்க தெரியுமா? ஆனால் இவங்க அந்த போராட்டத்தையெல்லாம் இதுவாக கூட மதிக்க மாட்டாங்க உண்மையில். ஆனால் சில போராட்டம் அவங்க மண்டை மேலே ஏறி உட்காந்து நைய புடச்சிருக்கு. இப்போ இந்த விவசாயிகள் போராட்டம் ஒன்று நடந்துச்சு இல்லையா, ப்ரொட்டஸ்ட்டு. அதை இவங்கெல்லாம் அந்த ஊர்வலமாக போயிட்டு நடப்பயணமாக போய் உள்ளுக்குள்ளே வர விடாமல் எவனையும் விடாமல் அங்கேயே எல்லாரையும் போட்டு அமுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அமுக்க வச்சு ரப்பர் புல்லட்டெல்லாம் அடித்து கண்ணீர் புகை குண்டெல்லாம் வீசி எவ்வளோ பேர் செத்து போனாங்களே. அதெல்லாம் அவங்கள வந்து ஏதாச்சும் பண்ணுச்சா என்ன? இல்லையே.
ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் போராட்டம் ஒன்று நடந்துச்சு. அந்த டங்ஸ்டன் போராட்டத்தை பார்த்துட்டு உடனே வந்து ஓகே பண்ணதை டீலை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த டங்ஸ்டன் அதுவும் மக்கள் போராட்டம் தான். அது யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்கன்றது தெரியும் இல்லையா? ஒன்றும் இல்லை, அருணாச்சல பிரதேசத்துக்கு போயிருந்தீங்கன்னா அங்கே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 20 கூட இல்லை, ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், அங்கே அந்த பள்ளிக்கூட பிள்ளைய, படிக்கிற பிள்ளைய ஒரு 90 பிள்ளைய, பொம்பளை பிள்ளைய சேர்ந்து கிட்டத்தட்ட 65 கிலோமீட்டர் நடந்து போச்சு ப்ரொட்டஸ்ட்டு. ஏன் தெரியுமா? எங்கள் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு வாத்தியார் இல்லை, எங்கள் ஸ்கூலில் அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வாத்தியார் இல்லை, நாங்கள் படிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஆள் பத்தலை, தயவு செய்து எங்களுக்கு வாத்தியாரை போடுகிறோம். ஸ்கூல் இருக்குது, கிளாஸ் ரூம் இருக்குது, எல்லாம் இருக்குது, வாத்தியார் இல்லை. எவனுக்காச்சும் வெளியில் அந்த பிள்ளைய போராடினது தெரிஞ்சிருக்கும் எவனுக்காச்சும்? அருணாச்சல பிரதேசம் சார், இத்தனைக்கும் மேலே அவங்க தான், கீழே அவங்க தான். அருணாச்சல பிரதேசத்தில் லோக்கல் பாடி எலெக்ஷன் அவங்க தான், அங்கே ஸ்டேட்டே வந்து அவங்க தான் வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் வெளியில் யாருக்கா தெரிஞ்சு, ஆரவள்ளி மலைத்தொடர் இதுக்காக இந்தியா பூரா ஒரே நேரத்தில் எவ்வளோ பேர் வந்து அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு போனாங்க தெரியுமா? மார்ச் பண்ணி போனாங்க சார், பல கிலோமீட்டர் போனாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் எங்கேயுமே அவங்க கொஞ்சம் கூட தலையில் கணத்தை அவங்க ஃபீலே பண்ணலை. ஏன்னா அவ்வளவு தலக்கணம் அவங்களுக்கு. நம்மளையெல்லாம் இவங்கெல்லாம் என்ன பண்ணி எவ்வளவு நாள் இவங்க போராடுவாங்க, அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ maharastra பக்கத்தில் palghar அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இவங்க 2018 நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் ஒரு 75,000 விவசாயிகள் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து வந்து அவங்களுக்கான அந்த தேவைகளை சொல்லிட்டு போனாங்க, வலியுறுத்திட்டு போனாங்க பல வருஷமாக. இப்போ இங்கே மறுபடியும் அதே ஏரியாவை சேர்ந்தவங்க ஒரு போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு இதே மாதிரி ஒரு 30-35,000 ஆளுகளை வச்சுக்கிட்டு அவங்க, இது எல்லாமே வந்து கட்சி ஆளுகள் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க, இவங்க அத்தனை பேருமே பொதுமக்கள், இந்திய குடிமக்கள். இவங்க லீட் பண்ணது வேணா வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கலாமே தவிர, ஆனால் இங்கே உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணது எல்லாருமே பொலிட்டீஷியன்ஸ் கிடையாது, கட்சிக்காரங்க கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 11 அமைப்பை சேர்ந்தவங்க, சிபிஐ, அதுக்கப்புறம் இந்த ஆதிவாசி விவசாய சங்கம், மீனவர் சங்கம், இந்த இது டிஐஎஃப்யூ, சிஐடியு, எஸ்எஃப்ஐ, இவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு பெரிய ஒரு இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, மார்ச்சை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதை லீட் பண்ணது சிபிஐ. ஆரம்பத்துலேருந்து அவங்களுக்காக போராடினதும் சிபிஐ. அவங்க போராடுறது வேற, அவங்களுக்காக போராடுறது வேற. இவங்க ஒரு 11 அம்ச கோரிக்கையை வச்சு இந்த மார்ச்சை வந்து நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸு. அந்த கலெக்டர் ஒன்றும் கையெழுத்து போடல, இதெல்லாம் பண்ணணும், இதுக்கெல்லாம் நான் அப்ரூவ் தரேன்ட்டு. அதுக்கு maharastra கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுக்கணும். maharastra கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுக்கறதுக்கு அங்கே மேலே ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா, மகாராஷ்டிரா, அந்த மகாராஷ்டிரா ஒரு அப்ரூவல் கொடுக்கணும். அவரோட ஒப்புதலோடு தான் இங்கே அப்ரூவே ஆகும்னு வைங்கள.
இதெல்லாம் நடந்து கலெக்டர்ன்றது வந்து ஒரு சின்ன ஒரு டூலு. இந்த காருக்கு ஒரு நட்டு வச்சுருப்பாங்க இல்லை, அந்த மாதிரி இந்த வீலில் ஒரு நட்டு, இன்ஜின் வேற எங்கேயோ உட்காந்துருக்கும். அதெல்லாம் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். அப்படி என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா, இந்த பால்காரில் அவங்களுக்கு அந்த ஒரு 3 கோரிக்கை. Land ownership under the forest act, அதாவது நில உரிமை, நிலம் எங்கள் உரிமைம்பாங்கல்ல, அந்த லேண்ட் ஓனர்ஷிப் கிட்டத்தட்ட 9 தலைமுறையாக போராடிட்டு இருக்காங்க சார். 9 தலைமுறையாக போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த லேண்டு கிடைக்கும். ஏன்னா ட்ரைபல் பீப்புள் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அது வந்து ஒரு tribal dominated area. Land ownership act, அந்த லேண்ட் ஓனர்ஷிப் எங்களுக்கு வேணும். ரெண்டாவது அந்த ஸ்மார்ட் மீட்டர்னு ஒன்று, அதாவது இந்த இபிக்கு கொண்டாந்து ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்கல்ல, உங்கள் யூஸ் பண்ணதுக்கு மட்டும்தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுவோன்ட்டு. அந்த மரியாதையை அந்த ஸ்மார்ட் மீட்டர் தூக்கிட்டு ஓடிடு. அது இந்த எங்கேயுமே எனக்கு இனிமேல் நீ அதை வச்சு எனக்கு நீ பில்லே போடக்கூடாது, அந்த பிளானே இருக்கக்கூடாது. அது ஒன்று. மூணாவதாக வதவன் ப்ராஜெக்ட், அங்கே அந்த ஒரு போர்ட் ஒன்று, vadhavan port. அதாவது என்ன அப்படின்னா, இந்த இடத்த நாங்கள் 4வது மும்பையா, அதாவது மகாராஷ்டிராவிலே பெரிய சிட்டியாக நாங்கள் அதை ஆக்கி காமிப்போம். இது எல்லாமே டெவலப்மெண்ட்டு தானப்பா. ஏப்பா இவங்க ஒன்று வந்துடுவாங்க கிளம்பி. சிபிஐ அப்படின்னாலே டெவலப்மெண்ட்டுக்கு எதிரானவங்க. டெவலப்மெண்ட்டு தான். யாருக்கு டெவலப்மெண்ட்டு? அங்கே இருக்கிறவனுக்கு ஏதாச்சும் டெவலப்மெண்ட்டுனா அங்கே இருக்கிறவன் முதல்ல போராடுவானா? அதை ஏன்னா இதனால உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கும், அதனால தான் இந்த ப்ராஜெக்டை கொண்டு வரோன்னு கவர்மெண்ட்டு அவங்களுக்கு சொல்லாமல் போயிடுமா? கவர்மெண்ட் அவங்களுக்கு எதையுமே சொல்லாமல் பண்ண, இவங்க பண்ணது எல்லாமே இல்லீகல்ன்றாங்க. இந்த வடசென்னை படத்தில் சொல்லுவாப்புல தனுஷ், இது ஏன் நல்லதுக்கு இதெல்லாம் நீ கொண்டு வர்ற, இல்லை நீ காசை பிடிக்கிறதுக்காக இவங்களை கொண்டாந்து விட்டு எங்களை வெளியேற்றி விட வேண்டியது. அதை இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி என்ன ஏதுன்னே தெரியாத ஒரு இடத்துல எங்களை கொண்டு போய் போட வேண்டியது. அதே தான் இங்கேயும் நடக்குது. இவங்க பண்ணுறது பூராமே இல்லீகல் ப்ராஜெக்ட்ன்றாங்க. அதாவது கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு, அது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, இந்த ஒரு மெமரண்டம் ஆஃப் ஆர்டிக்கலும்பாங்க. அந்த மெமரண்டம் ஆஃப் ஆர்டிக்கலில் தெளிவாக சொல்லியிருக்கு, இந்த நேச்சுரல் ரிசோர்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அந்த நேச்சுரல் ரிசோர்ஸுன்றது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் கிடையாது. உண்மையில கவர்மெண்ட் அது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. கவர்மெண்ட்டுன்றது ஒரு ட்ரஸ்டி தான். அந்த ட்ரஸ்டின்றது அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணணுமே தவிர அதில் நீங்கள் உரிமையெல்லாம் கோர முடியாது. இது வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்க ஆர்டர் சார். இதே வதவன் ப்ராஜெக்ட், அதாவது தேர்ட் மும்பை சிட்டியாக மாற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க, இல்லை ஃபோர்த் மும்பை சிட்டி, அந்த ப்ராஜெக்டை இவங்க முடியாது, அதை சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, முடியாதுன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிடுச்சு ஏற்கனவே. இது தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணி தான் இவங்க எதாவது டெவலப்மெண்ட்டு பண்ணணும். இந்த போர்ட்டு கொண்டு வர்றாங்க இல்லையா, அந்த போர்ட்டோட என்டையர் அந்த இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 18,000 ஏக்கருன்றாங்க.
இந்த 18,000 ஏக்கர் எங்கேருந்து பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற அத்தனை பேரையும் வெளியில் துரத்தி விட்டு, அந்த ஃபார்மிங் பண்ணுறவன், அந்த உள்ளுக்குள்ளே அந்த அந்த காட்டுக்குள்ளே ரொம்ப வருஷமாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க இவங்க அத்தனை பேரையும் எது அதை எங்கே கொண்டு போவாங்கன்னு அவங்களுக்குமே தெரியாது. எங்கேயாச்சும் போ, காம்பன்சேஷன்லாம் கிடையாது, எங்கேயாச்சும் போன்னு அடித்து துரத்திட்டு அதை வந்து பயங்கரமான சிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக கொண்டு வர்றோம். அந்த சிட்டி நம்புங்க சார், சிட்டி யாருக்கு அந்த சிட்டி டெவலப்மெண்ட்னு கடைசி வரைக்கும் தெரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே இப்போ இது போர்ட்டு வருது, ஏர்போர்ட் வருது, அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல் பார்க் வருது, அதுக்கப்புறம் இது புல்லட் ட்ரெயின் வருது, ரயில் ரோடு வருது. இதை விட வேறு டெவலப்மெண்ட் அங்கே வச்சு அவங்கள பண்ணுவியா? அவங்கள அடித்து துரத்தி வெளியில் அனுப்பிச்சி விட்டு டெவலப் பண்ணி யாரு கையில் நீ கொடுக்க போகிறப்ப? அதைத்தான் அவங்க கேட்குறாங்க. எங்களுக்கு உள்ளது எங்களுக்கு வேணும், நீ எங்களை வச்சுக்கிட்டே இந்த டெவலப்மெண்ட் எங்களுக்கு வேணான்றான். எங்களை சுரண்டுறதும் எங்களை போட்டு திருடுறதும் எங்களை போட்டு அடித்து விரட்டுறதும் தான் உனக்கு டெவலப்மெண்ட்னா, அப்படிப்பட்ட டெவலப்மெண்ட் எங்களுக்கு வேண்டாம், வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்க, நார்த்து சைடில் கொண்டு போய் வச்சுக்கன்றான். அவங்க சொல்கிற அங்கேருந்து தானே எல்லாரும் வெளியில் வர்றாங்க, அங்கேருந்து இங்கே வேலைக்கு வர்றாங்கடா, நாங்கள் ஏன்டா எங்கள்கிட்ட இதை இப்போ டெவலப் பண்ணி என்ன பண்ண போகிறோம், போயிட்டு அதை டெவலப் பண்ணுன்றாங்க. அவங்களுக்கு அந்த போர்ட்டை அவனுக்குள்ளே கொண்டாந்து வைக்கணும். அந்த போர்ட்டை அங்கே கொண்டாந்து வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன வேணாலும் அவனுக்குள்ளே இருக்கிறத சுரண்டிக்கலாம். ஏன்னா பூராவே நேச்சுரல் ரிசோர்ஸ் தானே. அவன் அங்கே அதை கொண்டாந்து வைக்கிறதுக்கு வேலை அவனுக்குள்ளே இப்போ என்ன அங்கே இருக்குது? அதைத்தான் அவங்க கேட்குறாங்க. எங்கள் வாழ்வை நீ டெவலப் பண்ண போகிறேன்ட்ட நாங்கள் கஷ்டப்படுறோன்னு ஒன்றை சொன்னோமா? முதல்ல எங்களுக்கு தேவையான இத்தனை வருஷமாக இருக்கிறியல்ல, அங்கே ஒரு மெடிக்கலு, ஒரு ஆஸ்பத்திரி எதையாச்சும் இது வரைக்கும் நீங்கள் கட்டிருக்கியா? எமர்ஜென்சிக்கு தேவையான எதுவுமே அந்த இடத்துல இல்லை. அதெல்லாம் இல்லாமல் இதை கொண்டாந்து வச்சு டெவலப் பண்ணுன்றிய, இது எப்படி எங்களுக்கான டெவலப்மெண்ட் ஆகும்? இதைத்தான் கேட்குறாங்க. இதைத்தான் சிபிஐயும் கேட்டிருக்கு. 11 அம்ச கோரிக்கையை வச்சுருக்காங்க. அந்த 11 அம்ச கோரிக்கையை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் நடந்து போயிருக்காங்க சார். அது அவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, சார் நான் மாங்காய் தோப்பு வச்சுருக்கேன், மாங்காய் தோப்பு வச்சு மாதத்துக்கு எனக்கு 1.5 லட்ச ரூபா வருமானம் வருது. என்னைய நம்பி ஒரு 8 பேர் வேலை பார்க்குறான். என் ஊரில் இருக்கிற அத்தனை பேருமே சொந்தமாக தொழில் பண்ணிட்டு வந்தான். இவன் ஏதோ இந்த போர்ட்டு வந்துட்டா, இந்த டெக்ஸ்டைல் பார்க்கு வந்துட்டா எல்லாருக்கும் வேலை கிடைக்கும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். நாங்கள் என்ன பெரிய இன்ஜினியர் கோட்டு சூட்டு போட்டு இன்ஜினியர் ஆக போகிறோமா? எங்கள் இதில் பாதி பேர் படிக்கவே இல்லை, பூராவே ஏன்னா எல்லாமே ஆதி அவங்கவுங்க பரம்பரையாக பண்ணிட்டு வந்தது தான். ஃபார்மிங் தான் பண்ணுறாங்க, வேறு எதுவுமே பண்ணது கிடையாது. எங்களை கொண்டு போய் அவன் என்ன பண்ணுவான், தரையை துடைக்க விடுவான், பாத்ரூம் கழுவ விடுவான், செக்யூரிட்டியாக போஸ்ட் போட்டு சல்யூட் அடிக்க வைப்பான். எனக்கு இது தேவையா? இந்த வேலை எனக்கு தேவை, இதை நான் இந்த மாதிரி ஒரு வேலையை எனக்கு தாங்கன்னு உன் காலை பிடிச்சி நான் கெஞ்சினேனா? இதெல்லாம் அவங்க கேட்குறாங்க சார். ஆனால் கவர்மெண்ட்டு இதுக்கு எதுக்குமே அவங்களுக்கு மசியவே இல்லை. கொண்டாந்து உன் வேலையை பாரு. அது அந்த போர்ட்டுக்காரங்க இருக்காங்க இல்லை, அந்த போர்ட்டுக்காரங்க இவங்களும் தான். ஏற்கனவே மும்பையில் ஒரு பெரிய போர்ட் ஒன்று இருக்குது, ஜவஹர்லால் நேரு போர்ட்டு. அந்த ஜவஹர்லால் நேரு போர்ட்டு maharastra மேரிடைம் அகாடமி சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை வந்து வதவன் ப்ராஜெக்டை வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
பண்ணுறதுக்கு முன்னாடியே முழுசாக லேண்ட் அக்விசேஷன் எல்லாமே முடித்தா மட்டும்தான் எங்கள் வேலையை நாங்கள் தொடங்குவோன் இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பல வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வீடுகளில் போயிட்டு இங்கே இதெல்லாம் வருது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு வேணும், அவங்க அளக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. அதுக்காக இதுக்கப்புறம் ஒரு வேளை ஏதாச்சும் ஒன்றை போட்டு அடிக்கல்ல நாட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து நம்மளால் நகர்த்த முடியாது அப்படின்றது அந்த ஏரியா மக்களோட பெரிய பிரச்சனையாக போச்சு. இதுக்குத்தான் அவங்களா ஒன்று கூடினது. அவங்களா ஒன்று கூடினப்ப ஏற்கனவே அவங்களுக்காக குரல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுதான் சிபிஐக்கு. அவங்கள்ட்ட போயிட்டு இதை என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப, உங்களுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுடா, நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்தீங்கன்னா அவங்களால உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் உங்கள் பவர் என்னன்றதை நீங்கள் காமிங்கன்னு அவங்கள கூப்பிட்டு வச்சு பல பேர்களை பேசி ஆர்கனைஸ் பண்ணி 60 கிலோமீட்டர் அத்தனை கிட்டத்தட்ட 30,000 பேரை கூட்டிக்கிட்டு ஊர்வலமாக போயிட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டாங்க. கலெக்டர் என்ன பண்ணுவார் பாவம், உண்மையிலே அவருக்கு கையெழுத்து போட்டதை தவிர வேறு வழி இல்லை அவருக்கு. அவர் ஒன்றும் விருப்பப்பட்டு தான் கையெழுத்தை போட்டுப்பார், இவங்களெல்லாம் விரட்டி கூடணும் அப்படிலாம் அவர் நினச்சிருக்க மாட்டார்ல. வேறு வழியில் அவங்க சொல்கிறாங்க, சொல்லலைன்னா அந்த இடத்துக்கு வேறு யாரையாச்சும் போட்டு அவரை கையெழுத்து போட வைப்பாங்க. எப்படியும் கையெழுத்து கலெக்டர் போட்டே தான் ஆகணும். அவர் போட்டுட்டார். அவர்கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க. கலெக்டர் அலறி அடிச்சுட்டு விட்டா இதை ஏன் வந்து உடனுக்குடனே சார், அப்போ தான் கிளம்பி வந்திருக்காங்க, 3 நாளில் முடிஞ்சிச்சு பயணம், 60 கிலோமீட்டர் வந்து வாசலுக்கு வந்த உடனே நீங்கள் உங்கள் கோரிக்கை என்னன்னு கூட கேட்கல, எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றப்படும், எல்லா கோரிக்கை 11 கோரிக்கையும் நிறைவேற்றப்படும். ஒருவேளை அந்த 11 கோரிக்கையில் கலெக்டரை இடமாற்றணும்னு போட்டிருந்தா கூட அதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அப்படித்தான் இங்கே போயிருக்கு. ஏன்னா அங்கே என்ன நடக்குது, அவங்க என்ன ஃபோர்ஸில் வர்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் எங்கெங்கே போராடணுமோ, அதாவது சில இடங்களில் வந்து உண்மையில ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த பொட்டி வாங்குறதுக்கு பெரிய போராட்டமெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதெல்லாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துடலாம் கூடாது. படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க பல இடங்களில், எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லை, யார் பிரச்சனையை பற்றி கேட்டால் மட்டும் கம்யூனிஸ்ட்டுன்றவா. ஆனால் இன்னமும் ஆக்டிவாக பல மக்கள் பிரச்சனைகளுக்கு கம்யூனிஸ்டுகள் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய வெற்றி, சாதாரணமான வெற்றி கிடையாது சார். பெரிய அந்த தாலுக்காலேயே இவங்க இனிமேல் தலை வச்சு படுக்க முடியாத அளவுக்கு பெரிய வெற்றி அது. நிறையா விஷயங்கள் மக்களை, அதாவது என்ன ஏதுன்னு அடிப்படை உரிமை, இவங்கெல்லாம் என்னடா பண்ணிட போகிறாங்க, இவங்களால என்ன பண்ணிட முடியும், இவங்க அதாவது பெரிய பெரிய இடங்கள்லேயே நம்ம உள்ளே பூந்து வெளில வந்துட்டு அவங்களாலேயே நம்மளை ஒன்றும் பண்ண முடியலை, நாம் நினச்சதான் இங்கே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் யாருன்னு இந்த மாதிரி மக்கள்லாம் இந்தியாவில் இருக்கிறாங்கன்னு வெளியில் யாருக்குமே தெரியாதுப்பா. நல்லா உண்மைதான்.
ஆனால் அவங்களுக்கெல்லாம் இருக்கிற அந்த வீரியம், அவங்க நினச்சாங்கன்னா அவங்கள உங்களால் எந்த படையை கூட்டி கொண்டு போய் போனாலும் அவங்களுக்குள்ளே ஒன்றுமே பண்ண முடியாது அந்த அளவுக்கு. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த land ownership under the forest act போட்டு தர்றோம் எல்லாரும் நீங்களே. அதாவது அவங்க என்ன சொல்லணும்னா, என் பேருக்கு இருக்கணும், என் ஃபேமிலி பேருக்கு இருக்கணும், இதுக்கப்புறம் எவனும் என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. அதாவது உனக்கு இந்த இடம் கிடையாது, நீ இங்கே இருக்கக்கூடாது, உனக்கு உரிமை கிடையாதுன்னு ஒரு பையன் எனக்கு சொல்லக்கூடாது, அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் போட்டு முடிச்சேன். ஸ்மார்ட் மீட்டரை எடுக்கிறேன்ட்டாங்க, அந்த ப்ராஜெக்டையே கேன்சல் பண்ணுறேன்ட்டாங்க. பெரிய விஷயந்தான். இதே மாதிரி மக்கள் ஒன்று கூடுனா அரசியல் கட்சிகளோ அரசியல்வாதிகளோ அவங்க செய்கிறதுலலாம் ஒன்றுமே ஆகாது. மக்கள் ஒன்று கூடுனா அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அப்புறம் மண்டி போட்டு தான் ஆகணும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. நன்றி.